இன்றைக்கு வெங்காயம் கருப்பை மண்டலத்தை சுத்தப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருந்துங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு தெரியாது. வெங்காயத்தோட பயன்களை பத்தி பேசணும்னா இன்னைக்கு நம்ம சொல்லிட்டே போலாம். முதலாவது என்ன தெரியுமா? வெங்காயம் மிகப்பெரிய ஒரு நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவு. நீங்க எப்பெல்லாம் அசைவம் சாப்பிடும்போது, அசைவம் சாப்பிடுகின்ற குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா, இப்ப இன்றைக்கு மிக பிரபலமா இருக்கக்கூடிய அசைவ உணவு எது? ஒரு இறைச்சி போட்ட ஒரு பிரியாணி தான் நம்ம பார்க்கிறோம். 3 நொடிக்கு ஒரு பிரியாணி விற்குதான் நம்ம ஊர்ல. அந்த அளவுக்கு பிரியாணி சாப்பிடக்கூடிய பிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா பிரியாணிங்கிறது என்ன? அரிசி, இறைச்சி, முட்டை, இது சார்ந்த உணவு தான் பிரியாணி. இதுல நார்ச்சத்து எங்கேயாவது இருக்கா? நார்ச்சத்தே கிடையாது. அப்ப இந்த உணவை சாப்பிடும்போது என்ன ஆகும்? மலச்சிக்கல் ஏற்படுவதற்கும் செரிமான நோய்கள் ஏற்படுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் நமக்கு உண்டு. இதை சரி செய்வதற்காகத்தான் அந்த உணவோடு வெங்காயத்தை பச்சடியாக கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் நம்முடைய அந்த உணவு முறையில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப வெங்காயத்துடைய முதல் நல்ல குணம் என்னன்னா, அதீத நார்ச்சத்து இருக்கிறதுனால குடலுடைய அலை இயக்கத்தை அதிகரித்து மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உணவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப வீட்டுல யாருக்காவது மலச்சிக்கல் ஏற்படுது, குழந்தைகள் மலம் கழிக்கல, இல்ல பெரியவர்களுக்கு மலச்சிக்கலே ஒரு தொந்தரவா இருக்குன்னா, அவங்க உணவுல தினமும் ஒரு 25 கிராம் வெங்காயத்தை பச்சடி போல செய்து நம்ம சேர்த்தாலே அவங்களுடைய மலச்சிக்கல் தீர்ந்து போறதை நம்ம பார்க்க முடியும்.